மாண்புமிகு tamilnadu முன்னாள் முதலமைச்சர் edapadiyar அவர்களின் ஆணைக்கிணங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைக்காக அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க இன்று செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க நீதி கிடைக்கும் வரை போராடுவோம் போராடுவோம் என எங்களுடைய குரல்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். காவல்துறை எங்களை ஆர்ப்பாட்டம் நடத்த விடாமல், பொதுமக்களிடையே எங்களுடைய கருத்துக்களை திணிக்க விடாமல் எங்களை குண்டுக்கட்டாக தூக்கிட்டு வந்து இந்த மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர். பல காவல்துறை எங்களை எப்படி குண்டுக்கட்டாக தூக்கினாலும் எங்களுடைய மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்களின் ஆணைக்கிணங்க நீதி கிடைக்கும் வரை போராடுவோம் போராடுவோம் என தெரிவித்துக் கொள்கிறோம். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.